Channel 5 Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். இன்று 26/7/2024 ஆடி மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, பஞ்சமி திதி காலை 6:15 வரை, அதன் பிறகு சஷ்டி, உத்திரட்டாதி இரவு 7:03 வரை, அதன் பிறகு ரேவதி. சித்த அமிர்த யோகம். இன்று எல்லா விதமான சுபகாரியங்களையும் செய்விக்கலாம். மேஷராசி 12 ராசியிலே முதன்மையான ராசி மேஷராசி. இந்த ராசியில் இன்னைக்கு 12ஆம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கிறார். அதனால் பார்த்தீங்கன்னா புதிய பிளானிங் எதுவும் வேண்டாம் சார். புதுசாக ஏதாவது பிளான் பண்ணுறேன், அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன்னா மனசோடு வச்சுங்க. இன்றைக்கி அதை பற்றி ஏதாவது பேசினாலோ அதை பற்றி ஏதாவது முயற்சிகள் எடுத்தாலோ சக்ஸஸ் ரேட் ரொம்ப கம்மி சார். இதை சொல்லி தான் ஆகணும். ஏன் அப்படின்னா இதை சொல்கிறதுக்கு தான் நாங்கள் இங்கே இருக்கிறோம். நல்லது கெட்டது சொல்லணும். அது அதே மாதிரி பணம் எங்கேயாவது யாருக்காவது கொடுக்கணும் அப்படின்னா கூட வராது. இன்றைக்கி கொடுத்தீங்கன்னா வராது. ஏன்னா விரயஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்குது. அதே சமயம் உங்களுக்கு 11ல் சனி இருக்குது. அதனால் தொழில் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கும் நல்ல நேரம் காலம் வரும். அப்போ நாங்கள் சொல்கிறோம். ரிஷபராசி. ரிஷபராசிக்கு 11ஆம் வீட்டில் சந்திரன். சந்திரன் 11ல இருந்து ரொம்ப நல்ல இது வச்சு தன லாபம் வரும். உங்களுடைய காசு நீங்கள் யார் கடன் ஏதாவது கொடுத்தீங்க வராது அப்படின்னு நினச்சிருந்த காசு கூட வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான நாள். ஆனால் 10ஆம் இடத்துல சனி. சனி 10ல் இருக்கும்போது என்ன ஆகும்னா தன லாபம் சனியாலே வரும். தானிய லாபம் விவசாயிகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதே சமயம் பெண்கள் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயமும் சுமூகமாக முடியும். ஏதாவது அதால் வந்து பிரச்சனை இருந்தது, கோர்ட்டு கேஸுன்னு இருக்கீங்க அப்படி இருந்தாலும் விவாகரத்து அப்படி இப்படி இருந்தால் கூட அது கூட நல்ல தீர்ப்பாக எதிர்பார்க்கலாம். மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்தில் சந்திரன். 10ல் சந்திரன் இருந்தால் ரொம்ப நல்ல அருமையான வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய தொழில் அமையும். உங்களுடைய திட்டம், அதாவது என்ன உங்களுக்கு பிளானாக நீங்கள் சொல்கிறீங்களோ அதெல்லாம் நடந்துடும் சார், அப்படியே நடக்கும். அதனால் உங்களுடைய அலுவலகத்தில் அல்லது உங்களுடைய வியாபார ஸ்தலத்தில் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்க போகிறது. 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து கொஞ்சம் ஹார்ட் ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணுவார் சார். அது வந்து ப்ராபப்ளி நான் சொல்லி தான் ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா 9ஆம் இட சனி வந்து மார்பு வலி, மார்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் வரும். ஆனால் உங்களுடைய உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த வந்து இருக்குது பார்த்தீங்களா வித்தை, உங்களுக்கு தெரிஞ்ச நாலேஜ் எல்லாமே நல்ல மேலும் மேலும் வளரக்கூடிய நேரம் இது. உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னா, தேவையில்லாத ஆட்களோட பழகிறதையும் அவங்களுக்கு உதவுறதையும் இந்த சனி காலத்தில் நிறுத்திடுறது நல்லது. ஏன்னா அதனால் உங்களுடைய புகழ் பாதிக்கப்படலாம். அது ஒரு முக்கியமான விஷயம்.
கடகராசிக்கு 9ஆம் இடத்தில் சந்திரன். 9இல் சந்திரன் வந்து ஒரு நோய்க்காக இருக்கலாம், இல்லை எதிரிக்காக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு ஒரு நிகழ்ச்சி நினச்சி நினச்சி நீங்கள் பயந்துக்கிட்டே இருக்கீங்க. அது தேவையில்லாத பயம். அதே சமயம் வயிற்று வலி, வயிறு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் இன்றைக்கி நீங்கள் ஹாஸ்பிட்டல் போய் நல்லபடியாக தீர்ப்பு, அதாவது அது என்ன ஏது அப்படிங்கிற ஒரு தீர்வை காணக்கூடிய ஒரு அருமையான நாளாக இருக்குது. அதே சமயம் உங்களுக்கு வந்து கடகராசிக்காரர்களுக்கு இந்த 1.5 வருஷம் சனி மாற்றம் வர்ற வரைக்கும் கொஞ்சம் சோதனை தான் சார். ஏன்னா அஷ்டம சனின்னு சொல்லுவோம் நாங்கள். அஷ்டம சனி வந்து கொஞ்சம் அவுட்டு டவுனுக்கு அஷ்டமத்தில் சனின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்குது. அதுக்கு வந்து சனி பகவான் வழிபாடு சிறந்த பலனை தரும். அடுத்தது சிம்மராசி. சிம்மராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன். சந்திரன் 8இல் இருக்கும்போது சாப்பிட்றாங்க இல்லைங்களா, அது வந்து ஃபுட் பாய்சன் அந்த மாதிரியான பழைய உணவுகள்லாம் சாப்பிடக்கூடாது. நேற்று முடிஞ்சிருச்சு, அந்த இதை எடுத்து அடிச்சேன், இதை எடுத்து சாப்பிட்டேன்னா அது ஒரு விஷத்தன்மையோட உங்களுக்கு இன்னைக்கு வேலை செய்கிறதுக்கு முடியும். ஏன்னா சந்திரன் வந்து கெட்டார்னு வைங்க, இந்த மாதிரியான பலன்களைத்தான் தருவார். 8இல் இருக்கும்போது கெட்டு போகிறார். அது கிட்டத்தட்ட சந்திராஷ்டமம்னு சொல்லுவோம். எதுவும் பேசாதீங்க, இது தேவையில்லாத ஒரு தீர்ப்பு சொல்கிறேன், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வேண்டாம். உங்களுடைய வார்த்தையே உங்களுக்கு எதிராக கலகமாக ஒரு என்ன சொல்கிறது தேவையில்லாத பிரச்சனையாக வந்து நிற்கும். அதே மாதிரி 7ஆம் இடத்துல சனி, அதுவும் ஒரு பிரச்சனை தான். கண்டக சனி. குடும்பத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கு எதிராக போகும். அதனால் அமைதியாக இருந்துறது இந்த சமயத்தில் நல்லது. கன்னிராசிக்கு 7ஆம் இடத்துல சந்திரன். உங்களுக்கு இன்றைய தினப்படி ஒரு திருமண முயற்சிகள் எடுக்கிறது, ஜாதகம் பார்க்கறது, இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையான. ஆடி மாதத்துல எல்லாமே பார்க்கலாம் சார். ஆடி மாதத்தில் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, எதுவுமே வேணாம், எல்லாத்தையும் மூடிட்டு உட்காந்துருக்குன்னு சொல்லவே இல்லை. எல்லா முயற்சிகளும் செய்யலாம், எல்லாம் செய்யலாம். என்ன வீடு குடி போகக்கூடாது, தமிழர்களாக இருக்கவங்க திருமண முயற்சிகள் திருமணம் செய்யக்கூடாது, இவ்வளோதான். அதே மாதிரி 6ஆம் இடத்துல சனி, அது ரொம்ப அருமையான பலன்களை கொடுக்கும். உங்களுடைய தொழில் வியாபாரம் எல்லாமே நல்லா நடக்கும். கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வருமே, அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு அருமையான சந்தர்ப்பம். துளாராசிக்கு 6ஆம் இடத்தில் சந்திரன். 6இல் சந்திரன் சஞ்சரிக்கும் போது நல்ல நல்ல பிரச்சனை, அதாவது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் நீங்களே பேசியே தீர்த்துருவீங்க. ஒரு நாட்டாமை மாதிரி வைங்களேன், இன்றைக்கி உங்களுடைய பேச்சுக்கு அவ்வளோ மரியாதை இருக்கும். அவ்வளோ என்ன சொல்கிறது, எதிரிகளாக இருந்தால் கூட பேசியே அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஸ்டேஜ் கொண்டு வந்து. ஏன்னா துளாராசியில் சனி உச்சம். அப்படி இருக்கும்போது அவங்க வந்து உழைப்புக்கு அஞ்சாதவர்கள். அவங்களுக்கு வந்து சனி வந்து 5ல் இருக்குது, அதுவும் நல்லது பண்ணும். சனி பகவான் வந்து ரிஷபம், துலாம், மகரம், கும்பம் இந்த ராசிக்காரர்களை எதுவுமே செய்ய மாட்டார். அப்படி செஞ்சாலும் ஒரு லேசாக ஒரு செல்லம் ஒரு தட்டு தட்டிட்டு போயிடுவார். ஏன்னா இந்த 4 ராசிக்காரர்களையும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிக்காத ராசின்னு பார்த்தா கடகம், சிம்மம், மேஷம், விருச்சிகம் இந்த ராசிக்காரர் பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. அவங்கவுங்க ஜாதக அமைப்புப்படி மாறி இருக்கலாம்.
விருச்சிக ராசி, விருச்சிகத்தில் சந்திரன் நீசம், 20% தான் பலம் இருக்கும். அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு சந்திரன் 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். 5இல் சந்திரன் சஞ்சரிக்கும் போது பார்த்தீங்கன்னா கேஸ்ட்ரிக் ட்ரபிள், மனசஞ்சலம், காரிய நஷ்டம், ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக ஊர் விட்டு போய் விட்டாம், அதாவது சொல்லுவாங்க தெரியுங்களா, முயற்சி திருவினையாக்கம் அப்படி இப்படின்றதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் ஓகே, அது வள்ளுவர் சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் இங்கே இன்றைக்கி வந்து உங்களுக்கு 4ஆம் இடத்துல சனி உட்காந்து உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்துக்குமே வந்து ஃபெயில், சக்ஸஸ் ரேட் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால் வீண் கலகத்தில் தான் போய் முடியும். அதனால் அது மாதிரி பண்ணாதீங்க. அதே சமயம் 4ஆம் இடத்து சந்திரன், 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தாய் வகையில் மருத்துவ செலவுகளை தரலாம். அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி தனுசு ராசி. தனுசு ராசிக்கு 4ஆம் இடத்தில் சந்திரன், 4இல் சந்திரன் இருக்கும்போது உறவினரிடையே கலகம் வரும். நீங்கள் ஒன்று சொல்லியிருப்பீங்க, அவங்க அதை வேறு மாதிரி சொல்லுவாங்க, அது திருப்பி உங்ககிட்டே வரும். இந்த பிரச்சனைகளெல்லாம் இன்றைக்கி உங்களுக்கு தலையிடுறதுக்கு தலை காட்டுறதுக்கு காரியம் இது சான்சஸ் இருக்குது. அதே சமயம் 6ஆம் இடத்துல குரு, மறந்துடாதீங்க. குரு வந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் இருக்கார். குரு எங்கே இருந்தாலும் அந்த இடத்த நல்ல சுபிட்சமாக வளர்த்து விட்டுருவார். அப்போ ருணம்னா கடன், ரோகம்னா வியாதி, சத்ருனா எதிரி, இந்த ஸ்தானங்கள்லாம் நல்லா வளர்ந்துடும். அதனால் குருவுக்கு வந்து வியாழக்கிழமையில தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்ப நல்ல பலனை தரும். மகர ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திரன். சந்திரன் 3இல் இருக்கும்போது அருமையான பலன்கள். புதுசெல்லாம் வாங்கலாம், என்ன வாங்குறீங்கன்னு நினைக்கிறீங்களோ புதுசாக போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடலாம். அவ்வளோ அருமையான நல்ல நாள் உங்களுக்கு. வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்தில் குரு. குரு பஞ்சமெல்லாம் பறந்து போகும், கெஞ்சினாலும் கிடைக்காது. அவ்வளோ அருமையான நேரம். உங்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னார நேரம். மகரத்தார் வந்து கடந்த 4-5 வருஷமாகவே நல்லா இல்லை. இனிமேல் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அப்படியே step up step up step up மேலே போயிட்டே இருப்பாங்க. நல்லா இருக்குது. 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியும் ரொம்ப படுத்த மாட்டார். அதேமாதிரி பண வரவு நல்லாவே இருக்கும். கும்பராசி அடுத்ததாக வந்து கும்பராசியில் வந்து சந்திரன் 2ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். இன்றைக்கி நீங்கள் ஏதாவது ஒரு காரியம் செஞ்சாலும் முயற்சி பண்ணாலும் சக்ஸஸ் ரேட் ரொம்ப கம்மி சார். யாரையோ ஒருத்தரை பார்க்குறீங்க, ஒரு முக்கியமான விஷயமா போய் பேசுகிறீங்க, அவர் இருக்க மாட்டார், அவர் கிளம்பி போயிருப்பார். அந்த மாதிரியான ஒரு காரிய தடைகள் வரும். அனாவசியமாக பணம் வந்து இன்றைக்கி விரயமாகிறத நீங்கள் தான் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அதே மாதிரி வந்து ஜென்ம சனி வந்து ஜென்மத்திலே இருக்குது, உங்கள் ராசிலேயே இருக்குது. அதனால ஒன்றும் பெரிய பாதிப்பு இருக்காது. ஏன்னா கும்பராசி வந்து சனி பகவானுக்கு அவ்வளோ ரொம்ப பிடிச்ச ராசி. ரொம்ப அந்த வீட்டில் இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருப்பார். அதனால் அவங்களுக்கு ஒன்றும் கும்பராசிக்காரங்களுக்கு ஒன்றும் அவ்வளோ படுத்தவே மாட்டார், படுத்தலை இருக்காதுன்னு சொல்லலாம். மீனராசிக்கு ராசியிலேயே சந்திரனும் ராகுவும் இருக்குது கோச்சாரப்படி. சந்திரன் ராகு இருக்கிறது வந்து ஒரு சர்பதோஷ அமைப்பு. அந்த அமைப்பில் வந்து திருமண முயற்சிகள் கொஞ்சம் தடைப்படும். அதே மாதிரி 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியாலையும் விரயங்கள் வரும். இந்த திருமண தடை, இந்த சர்பதோஷம், இதுக்கெல்லாம் வந்து பரிகாரம் பண்ணிட்டா ரொம்ப அருமையான நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் என்ன தொடர்பு கொண்டு கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன்.
இத்துடன் 12 ராசிகளுக்கான ராசி பலன்கள் முடிந்தது. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.